இன்றைக்கு மதிய காலமே பட்டம் ஏத்துறேன்னு சொல்லி மேலே கொண்டு வச்ச நேரம் சிக்கடிச்சு போடணும். என்ன மீண்டின்
ஒரு பெரிய மீன் முள்ளெல்லாம் எடுத்து அகற்றி.
இது என்ன டீ, என்ன டக்குனு?
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரகிதான்.
நான் உங்கள் சமீனா.
ஓகே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்?
இன்றைக்கு நாங்கள் அனுசியா அக்கா விட்ட வந்துட்டாங்க.
அனுஷா விட்டு கேட்டுக்க வந்து நிற்கிறோம். இப்போ ரெண்டு நாளாக நாங்கள் வீடியோ போடலை என்ன, ரெண்டு நாளாக நாங்கள் கொஞ்சம் பிஸியாக இருந்துவிட்டோம்.
ஓ,
எங்களோட ஃபுல்லாக ஃபேமிலியாக நாங்கள் ஒரு பயணம் ஒன்று மேற்கொண்டு வந்தாங்களே, பயணம் ஒன்று போயிருந்தாங்க. அந்த பயணத்தை குறித்த வீடியோ வந்து எஸ்கே பிளாக்கில் பதிஞ்சிருந்தவர் அப்படி மால் போடுவார் நினைக்கிறேன். அது கொஞ்சம் கொஞ்சம் எடிட் பண்ணியெல்லாம் போட கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தான் உடனே போடலை போட அப்படின்னு போடுவீங்க என்ன. ம் ஒரு கொஞ்சம் வித்தியாசமான பயணம், வித்தியாசமான பயணம் எல்லாம் நிறைய த்ரில்லிங்காக எல்லாம் முடிஞ்சுதானே இந்த பயணங்கள்.
அதெல்லாம் நாங்கள் ரெண்டு நாளாக வீடியோ போடல. த்ரில்லிங்கா சந்தோஷமா எல்லாம் எல்லாம் இருக்கு அதுக்குள்ள.
ஓ ஓ சந்தோஷமாக, ஓ சந்தோஷமாக கவலையாக எல்லாம் நன்மைக்கு நன்மை நன்மைக்கு எதுவாக நடந்த ஒரு பயணம்தான்.
உங்களுக்கும் அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கு, நீங்களும் பார்த்துக்கொள்ளுங்க.
அது முடிஞ்சுது. நாங்கள் இன்றைய நாள் வந்து இப்போ அனுஷியாவிட்ட நிற்கிறோமே, அனுஷியாவிட்ட நிற்கிறோம்.
ம்
இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி நாங்கள் வந்து நல்ல ஒரு சமையல் குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுவும் அடுப்பில் சமைச்சு சாப்பிட போகிறோம்.
நீங்கள்
இந்த மழை நேரத்துக்கு ஏற்ற ஒரு உணவு ஏன்னா
மழை நேரத்தில் ஒரு உணவு ஒன்று நாங்கள் செய்ய போகிறோமே.
அதுவும் பின்னேரம். இப்போ நாங்கள் மதியம் நாங்கள் சாப்பிட்டுட்டு அனுசியா கூட கோல் பண்ணி கேட்கல பார்த்தோம்.
ஆட்டோயா
இப்போ கிளைமேட்டும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு, நல்ல மழையும் குளிருமா இருந்துச்சு. அப்போ நாங்கள் சொன்னோம் இப்படி அது சமையல் வீடியோ ஒன்று எடுப்போம்னு சொல்லியாக்காண்டு. அப்போ சொன்னால் போண்டா சுட்டு எடுப்போம்னு சொல்லி அப்போ நாங்கள் மீண்டின் போண்டா தான் செய்து சாப்பிட போகிறோம்.
வித்தியாசமான ஒரு மீண்டின் போண்டா ஒன்று நாங்கள் செய்ய போகிறோம். இன்றைக்கு ஒரு ரெண்டு ஃபேமிலி சேர்ந்தார், ரெண்டு ஃபேமிலி சேர்ந்து நாங்கள் நிற்கிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நாங்கள் எங்களோட வீடியோ புதுசாக அதுக்கு உணவாக யாராவது வருவீங்களா என்ன மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அது எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும்னு சொல்லிக்கோ. நாங்கள் வீடியோக்குள்ளே போவோமே.
அப்போ நீங்கள் பட்டமே தெரியலையே
பட்டமே தோணும். நான் சின்ன ஒரு பட்டம் ஒன்று லிதியா விட்டு ஏற்றி பார்த்தேன். கொஞ்சம் அது
தமிழ் என்னண்டா காலம் காலம் இல்லை மதியம் சாப்பிட்டுட்டு முந்தான் நேற்று அங்கே சொல்லுவோம், நேற்று முந்தின நாள் ஒரு வட்டா குடி ஒன்று லிதியா குட்டிக்கு வாங்கினவன். அதில் சொன்னேன் த லிதியா குட்டிக்கு தான் ஏற்றி காட்டுறேன்னு சொல்லி எங்களோட வீட்டு சீட்டுக்கு மேலே போய் ஏற்றுறேன்னு சொல்லி அந்த பட்டம் தனியாக வாக்கியாச்சு. பிறகு நேற்று லிதியா குட்டி மாமங்காரனை கடிச்சு பட்டம் கட்டித்தான்னு சொல்லி தம்பி பட்டம் கட்டி கொடுத்தா அதை கொண்டு வந்தது. அப்புறம் இன்றைக்கு மதியம் காலமே பட்டம் ஏத்துறேன்னு சொல்லி மேலே கொண்டு வச்ச நேரம் சிக்கடிச்சு போடணும்.
அதெல்லாம் குத்தி விளையாட்டு காட்டு.
அதோட
பிறகு என்ன செய்தாருண்டா மதியம் கடையால வந்து சாப்பிட்டுட்டு சீட்டுக்கு மேல ஏறிட்டுது. அப்பா சீட்டுக்கு மேல ரெண்டு சத்தம் போட்டு லித்தியா புஞ்சு அழுகுது வீட்டுண்டு உண்டு. என்னண்டு அம்மா மேல இன்னும் சத்தம் கேக்குதாம்மாண்டு.
நான் பட்டத்தை பட்டத்தை ஏற்றி லிதியாட்ட கொடுப்போம் தான். அது எங்க விட்டதான் அவருக்கா குத்துது ஒரு காம வருது.
எனக்கு உண்மையாக சிரிப்பாக இருந்துச்சு. அதான் உண்மையாக என்னன்னு சொல்கிறேன், அந்தந்த வயசுக்கு சந்தோஷமா இருக்கணும்னு விட உண்மையாக நீங்கள் இப்படி இருக்க எனக்கு சந்தோஷமா இருக்குது, இப்படிதான் இருக்கணுமே.
ம் சரி, அப்போ ஏற்ற போகிறோம் அந்த பட்டத்தை
அவ இப்போ என்ன செய்யறாருன்னா ஆட்டோக்குள்ள அந்த பட்டத்தை வச்சு கொண்டு வந்தவர் தானே ஏத்தப்புறன்னு சொல்லி யாரெல்லாம் பட்டம் ஏற்றி விட்டுருக்கீங்கன்னா பாருங்க எவ்வளோ சத்தம் கேட்குது நெஞ்சு.
லிதியா குடி ஏற்றி சரி,
ம்
இந்த பட்டத்தை
பெரிய ஒரு ஒரு
ம்
ஆ அங்கே பாருங்க, பெரிய
போத்தல்
ஒரு போசலவோ ஆ குத்துதேன்.
பெரிய பட்டம் நிற்குது. போண்டாக என்ன செய்ய பொரியல்?
போண்டாகு என்ன செய்யறோம்?
துக்கா வெங்காயம் பட்டுது, நான் உருளைக்கிழங்கு சீவுறேன். என்ன ம் சாப்பிட்டீங்களா பழம்?
ஆ என்ன
மீண்டும் போண்டா சாப்பிடல.
ச ஆ மீன் போண்டா சாப்பிடல, உருளைக்கிழங்கு மரவள்ளிக்கிழங்கு சாப்பிட்டுருக்கோம்.
நான் நான் அண்டை செய்தேன். நான் ஸ்பெஷலாக பச்சி போண்டா, மீன் மீண்டின் போண்டா நல்ல டேஸ்ட்
கட்சி போண்டா நல்லா இருக்கும்.
ஆனால் மீண்டின் போண்டா விட ரச்சி போண்டா நல்லா இருக்கு,
நல்லா இருந்தது. அவிச்சு போட்டு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு ரச்சியை சின்ன உருட்டி போட்டு ரச்சி சரக்கெல்லாம் போட்டு மணியாக இருந்தது.
நல்லா இருந்தது. சரி, இந்த மீனின் போண்டா செய்வா.
இன்னொரு நாளைக்கு ரச்சி போண்டா சிக்கன்.
ஆ ஆ
வெங்காயம் இப்படி வெட்டக்கூடாமா, நல்ல குருணி அறியணும்.
அப்போ என்னங்க விட்டுறது? அவ அந்த கத்தி இருக்க மாற்றி தாங்க, சரியா மட்டை கத்தி
குருணி அறியணும், குருணி.
குருணி. இந்த வெங்காயம் வந்து சரியான தண்ணி தன்மையா இருக்கு. என்ன
ஆ இது வந்து டேஸ்ட் இல்லை, சும்மா போண்டாவுக்கு போடலாம் துக்கா, சம்பலுக்கு நல்லா இருக்கும்.
ம் இங்க வந்து சரியான கிளைமேட் புளியா கிடக்கு, என்ன சொல்லவே இல்லாத சரியான குளி.
ம்
அனு கூட விட்ட ரெண்டு காணி ரெண்டு ஆக்கள் பார்க்கணும். என்ன அனு அவன் வீட்டை போட்டுட்டார், மனுஷன் வந்துட்டார்.
ம் அனுவை தேடுறாங்க. அனு அவன் விட்ட போயிட்டா கனடாவால்.
நானே கனடாவில் குழம்பாலையும்
அது கொஞ்சம் வெங்காயம் மட்டும்
வெங்காயம் தந்து வெங்காயம் பாவம் கத்தியும் பாவம்.
அதே நம்ம ஆட தெரியாது, நம்மள சரியில்லையாண்டு என்னண்ணா இப்படி வெட்டக்கூடாது.
வெட்டுங்க வெட்டு, சரியான தண்ணியா இருக்கு வெங்காயம்.
ஆ
சல சலன் பாருங்க பெருசியாக்கா மல்ல மலண்டு வெட்ட போறேன்.
சின்ன நரிக்கணும் துக்கு, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியெல்லாம் கீறி விட்டா
இல்ல டேஸ்டா இருக்குமென்ற விட கடிபடுற மாதிரி இருக்குமே. சின்ன நேரம் தான் சாப்பிட்றது தெரியாது.
அப்படி இந்த கத்தி எனக்கு வெட்டு தான் நெஞ்சு என்ன குருணி அறியுது
ஆ சமையல்ல என்ன என்னன்னு சொல்றது, அனுபவசாலி.
சரியா? ஆ நீங்கள் பழகுங்க,
ம் நான் பல ரவிஞ உருளைக்கிழங்கெல்லாம் பட்டியாச்சு. நீ இதை என்ன செய்யணும், அவிக்கணும்.
அவிக்கணும்.
கழுவிட்டு அவிச்சிட்டு
அதே இவ்வளோ பெருசாக வெட்டினான்னு சொன்னால் அப்படி அவிஞ்சுன்னா சுகம் பட ஆப்பை வச்சு மசிக்கலாம், உப்பு போட்டு மசிக்கலாம்.
மசிச்சுட்டு மீண்டும் என்ன செய்யணும், உடைச்சிட்டு குழைக்கிறதா.
மீண்டினையும் எல்லாத்துலேயும் போட்டு குழைக்கலாம். ஆனால் என்ன லைட்டாக வெங்காயம் வதக்கிட்டு போட்டால் நல்லா இருக்கும்.
ஆ வதக்கி தான் போடணும், பச்சையாக வேணும், கடிக்கக்கூடாது, கடிக்கல மணக்கு.
வதக்கிட்டு போட்டால் நல்லா இருக்கும். ம்
எனக்கும் கொஞ்சம் தடிமைனா தான் கிடக்குது கிளைமேட் போல.
கிளைமேட் போல எனக்கு வர போது போல, ஏன்னா லைட்டாக நாசுக்கு ஏறி.
ஆ அப்படிதான் எனக்கு செய்யுது. அதே சொல்லுங்க. அவன் கு இது உங்க நீங்கள் இந்த என்ன கிணத்து தண்ணியில் குளிச்சு நீங்கள் சரியான குளிரே இருக்கும் இல்லை?
ம் ஆனால் நல்லா இருக்கு குளிக்க.
அப்போ குளத்தண்ணியில் குளிக்கிறேன் இல்லை.
ஆ இல்லைங்க, அந்த சொல்லிவினம் இல்லை.
அதான் குளத்து தண்ணி தான்
அந்த மோட்டர்லேருந்து தண்ணி எடுக்கிறது சுட சுட வருமா.
சூடு சூடு.
கிணத்து தண்ணி வந்து சரியான குளிர்மையா இருக்குமா.
ம்
அப்போ அப்படியே கிணறு தண்ணி தான்.
அதான் சொல்றேன்,
இப்போ மோட்டரை போட்டுட்டு தான் கிணறு தண்ணி தானே.
ஆ கிணத்து தண்ணி கிணத்துல தான்
அது குழாய் கிணறு தண்ணி அந்த சூடு வாட்டுறது.
அதான் சொல்றேன். குழா குழாய் கிணறு
ஆனால் மழை நே வெயில் காலத்தில் உண்மையாக கிணத்து தண்ணி நல்லா குளிர் வேணும், ஆசையாக இருக்கு.
சரி, அது குளிக்க ஆசையா இருக்கும் இல்லை. இது குளிராக அப்போ இதுவும் குளிக்கத்தானே வேணும். குளிச்சுட்டு வந்தாச்சு. நாங்கள் சுட சுட போண்டா செய்து அரிசியாக்கா டீயும் போட்டு சாப்பிடுவோம்.
ஆனால் அன்றைக்கு தெரியுமா பெம்பல், நான் சொன்னேன், நானும் ஜாதுக்கு சொன்னேன், அன்றைக்கு ஜாது நானும் நீ போண்டா சுட்டு பின்னரும் சாப்பிடணும்.
ஆ
அதால தான் நான் அண்ணா போனதோட பட்டாண்டு மீட்டின் போண்டா எனக்கு ஞாபகத்தில் வந்தேன்.
அன்னைக்கு எடுக்கல நான் அன்னைக்கு சொல்லுங்க.
அன்றைக்கு நான் வீடியோ போடல, ஆனால் அது போட்டிருக்கலாம். ரெண்டு விதமான போண்டா சுட்டேன் நான், வீடியோ எடுக்கலை. செய்து சாப்பிட்டாங்க நல்லா இருந்தது.
இது எப்படி ஹாய் சொல்லுங்க. பே அவ இங்கே வந்தாலும் மறந்துடுவா.
அது ஒரு விரும்பி கேட்ட ஒரு நபருக்காக செய்த போண்டா, அதனால நான் வீடியோவில் பதிவு செய்யலை.
ஆ அதெல்லாம் அப்புறம் தெரியும் உங்களுக்கு. போ போ
போண்டான்னு சொல்லவே தான் தண்ணி விடாக்குது, உண்மை டீ விடாக்குது எனக்கு. இப்போதான் மாவோட வந்தேன்னா ஒரு டீ ஒன்று அண்ணா நாங்கள் ஆட்டி போவேன் சுக்கான் போட்டு.
எனக்கு டீ மட்டும் பிளேன் குடிக்க தான் இருப்பேன்.
சுக்கா எதுக்கு என்ன எல்லாரும் அண்ணா அண்ணான்னு
ஏன் இது நல்ல கதை இது. அது அனுஷியாக்கா அண்ணாவில் பாசம்ன்றது தெரிஞ்ச விஷயம் தானே. நான் அதை நாங்கள் சொல்லுவேன். எனக்கு வந்து பிளேன் குடிச்சா நல்ல இந்த நேரத்தில் டீ குடிக்க சரி வரும், கொஞ்சம் தடிமனா இருக்கு.
டீ தான் குடிப்போம். அண்ணா சின்ன பொண்ணு
வந்து மீண்டின் போண்டா செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுக்கிட்டு பார்ப்போம் என்ன. இப்போ எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு தான் இதில் வந்து நாங்கள் இருக்கிறோம் என்ன. ஏன்னு சொன்னால் அண்ணா என்ன செய்யுது பட்டை மிதிங்க,
அண்ணா பட்டை மேய்ச்சினதை நாங்கள்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்கு, என்ன நல்ல குளிரும் ஜில்லன்னு இருக்குது.
அதுக்கேற்ற மாதிரி ஒரு சாப்பாடு.
அப்போ சுட சுட அது இன்னொரு டீயோட குடிச்சா சட்டப்படும் பின்னேரம்.
அதுக்காண்டி அனுஷியாக்கு என்ன செய்யறாங்கன்னா உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்துட்டா.
அப்போ
ம்
உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்து இதுக்குள்ள வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் பெருஞ்சீரகங்கள் எல்லாம் வதக்கி வச்சுக்கிட கரை
உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்தாச்சா?
லைட்டாக வதக்கினாங்களே.
ஏன்னா அதான் நல்ல அப்பா சாப்பிடலாம்.
ம்
இது வந்து என்ன மீண்டின்
ஒரு பெரிய மீன் முள்ளெல்லாம் எடுத்து அகற்றி வச்சுக்கிறோம் என்ன.
மீண்டின் இதை பொரிச்சு சாப்பிட அந்த மாதிரி தான் இருக்கு.
நாட்டு மீன்
மற்ற இதுக்குள்ள வந்து மஞ்சள் தூளும் கூ கூப்பன் மாவு போட்டு குழச்சி வச்சுக்கிறோம்.
உப்பும் போட்டு கோதுமை மாவு போட்டு கரைச்சி வச்சுக்கிறோம். இங்கே வந்து தூள். இனி என்ன செய்ய போகிறோம்?
உப்பு தூள் வந்து கிடக்கட்டு நாங்கள் அதுக்கு காணும் தேவையான அளவு போட்டு செய்வோம்.
ஆ ஆனால் என் மேலே உருளைக்கிழங்கும் போட்டவா உப்பு, இதுக்குள்ளேயும் போட்டு நீங்கள் உப்பு, இதுக்கேயும் போட்ட உப்பு பார்த்து போடுவோம் என்ன.
ஓ லைட்டாக. ஓ இப்போ உப்பில்லா பண்ண குப்பையில் இல்லைண்ணா.
அதான்
இப்போ நான் துக்கா இதை வந்து எல்லாம் பதப்படுத்த போதும்.
பிற நல்ல மாதிரி தான் பேர்.
என்னண்டு?
இதை துக்கா தான் பத பார்த்தீங்களா பழக்கத்தை பார்த்தீங்க.
இல்லை இல்லை அப்புறம் சார்.
கருவேப்பமில் வந்து சேர்க்கையில் ஏன்னு சொன்னால் துக்காவுக்கு பிடிக்காத மண்ணு.
ஆ அவனுக்கு பிடிச்ச அந்த கருவேப்பிலை, இஞ்சியல், மிளகுகள்
துக்கா எனக்கு சொல்லுது, துக்கா வந்து எனக்கு சொல்லுது லைட்டா அனுப்பிச்சாரு கருவேப்பமில் போடாத மகனா பிடிக்காது.
ம் நல்ல கொமெண்ட்ஸ் உண்டு.
இல்லை அது ஒவ்வொருத்தருக்கும் விருப்பம் தான் அவருக்கு.
அதானே பொறுக்கி எடுக்க பஞ்சு.
அவனுக்கு பிடிப்பான உப்பும்
உப்பு தூள்
லா லா லா. எங்கட லிதியா குட்டியை பாருங்க, சீனாக்காரன்
உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா பட்டண்டா அப்போ வச்சோடனே பிஸ்கண்டு போட்டு.
அவிஞ்சிட்டு. ஆ அது அவிஞ்சிட்டு நல்லா என்ன?
ம்
இனி என்ன செய்யணும்? மீண்டும் போடணும்.
நோ
அப்போ எங்கட அடுப்பை பாருங்க, அடுப்பை பாருங்க, அடுப்பை
ஆ
ரைட்.
அடுப்பு அடுப்பு அடுப்பு
அந்த வெங்காயத்தை போட்டு இது மீனினை போட்டுக்கோ.
மீண்டு. இது என்ன செய்யணும்?
அப்படியே போக
உருத்துவீங்களா? ஆ அப்படியே ஓகே. நல்ல பெட்டி அகப்ப இதுக்குள்ளால சும்மா கிண்டு எத்தனை இது வேணும்.
கண்ணை
நல்ல கண்ணகப்ப பெட்டி அகப்ப. டா டா டா
நாங்கள் வந்து கரண்டியால் எல்லாத்தையும் பயன்படுத்தலாம். என்ன உருளைக்கிழங்கு கொத்தி எடுத்தாச்சு.
கையெல்லாம் குழைக்கணும்.
அப்போ தான் அந்த மீன் எல்லாம் வந்து இந்த கையெல்லாம் பிடிக்கும்.
அது இப்போ உருண்டையுமே தான் கையெல்லாம் பிடிக்கணும்.
ரைட்.
அதான் நான் உங்களை விட்டேன்.
தூள் துக்கா கொஞ்சம் தேவைக்கேற்ப லைட் நல்லா
என்ன இது சொல்லுங்க.
இது வதக்கினது அந்த சும்மா லைட்டாக தாளிச்சு வதக்கினது அதையும் போட்டு இதுக்குள்ளே குழைக்க போகிறோம்.
தாளிச்சு
கையால் குழைச்சா தான் நல்லது.
சுடுது சுடுது சுடுது.
சுடா சுடா பறிச்சப்பட்ட கை.
எண்ணெயில் போன போனண்டா கூடாது.
அது எண்ணெயில் சும்மா லைட்டாக வதக்கினது
ரைட் ஆகுது.
இனி என்ன செய்யணும்? தூள் போடணும்.
தூள். இதுவும் துக்காவும் சொல்லப்படுது. தானே கொஞ்சம் தடிமன் தானே, கொஞ்சம் ஜில்லண்டு போட்டு தாங்க
பாத்தீங்க, ரகசியமா சொன்னது எல்லாத்தையும் வெளியால வந்து சொல்றீங்க. கொஞ்சம் தடிமை குணமா இருக்கு, நாசரிக்கிற மாதிரி. அப்ப கொஞ்சம் உரைப்பா சாப்பிட
மணியை. ஆனால் எனக்கு கொஞ்சம் ரொம்ப கருவேப்பிலை சேர்த்தா இன்னும் நல்லா இருக்கும் துக்கா.
பரவாயில்ல. உதாண்டா குழந்தை பிள்ளைகளுக்கு கொடுக்குற மாதிரி எங்களை மழை மண் வாய் கதிக்கு போடும், இல்லாட்டி கருவேப்பிலை பொறுக்கி கொண்டு இருக்கணும்.
சின்ன ஆக்கள் சாப்பிடும். சின்னவங்க வந்து டீ போட்டு தருவாங்களே தெரியுமா?
ஆ
ம்
சின்னவனா நல்லா வேலை செய்வேன். நான் வேற எல்லாம் நீ கிச்சன் எல்லாம் நீட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
என் இலவான சமையலுக்கு முதலாவது காவலன்னு சின்னம்.
அதானே தூள் காணுமா?
கொஞ்சம் தூள் போட்டால் நல்லா இருக்கும் போல என்ன.
ம் வெள்ளை கலராக இருக்கு.
ம்
காணும் காணும் என்ன காணும்.
காங்க. இது என்ன செய்யணும்னா மீண்டிலும் வந்து உப்பு தானே,
அனுஷியாக்கா பிடிச்ச தூள்.
இதெல்லாம் சட்டி எடுத்து வரும் சட்டி பாடுது.
ஆ
அது எண்ணெயை விட்டா வாடாது.
என்ன விடுங்க மாடட்டு போச்சு.
நல்லா கொதிக்கணும். என்ன கொதிக்கு தாள் எண்ணெயில பொரிச்சாதானா ருசி.
ம் ரைட்.
அப்படி என்ன?
கணக்கு எண்ணெய் விட்டு பொறிக்கிட்டு எடுக்கும்.
கணக்கு
ஆ ஓ ஓகே, போண்டா ரெடி.
போண்டா ரெடி.
சுட சரி.
இதெல்லாம் என்ன செய்தது அப்படி?
உப்பு காணுமாட்டு பாருங்க.
நல்லா பதப்படுத்தணும், நல்லா குழச்சி.
ஆனா நல்ல அடுப்பு என்ன இது சமைக்க ஆசையாக தான் இருக்குது.
நல்லா புக்க பிடிக்கும். நான் அண்ணா இந்த அடுப்பு வச்சுட்டு போன நாள் இருந்து நான் சோறு வச்சிருந்தேன்.
ஆனா இல்லை நல்லா வெக்க பிடிக்கும்.
இதான் அம்மா மணவன் சமைச்சு சமைச்சிடுறாங்க.
உண்மையா எங்கட அம்மா இதுல ஒரு வெள்ளைக்கறி வைப்பா, இதுல குழம்பு வைப்பேன் அண்ணா.
இல்ல இல்ல இதுல வெள்ளைக்கறியில் பொரிச்சு எடுத்துக்கொண்டு அதுல என்ன செய்யணும்னா குழம்பு வைக்கணும்.
ம்
அப்பதான் அந்த ஆறுதெல்லாம் அப்படி அடுப்பு வைக்கல அப்படி அவிஞ்செண்ணெய் பிடிச்சு வரும்.
அந்த தணலே நல்லா வரும்.
ம்
ரைட்.
நல்ல அடுப்பு.
போண்டா ரெடி ஆயிட்டுது. ஆனால் இது கொஞ்சம் லைட்டாக உப்பு டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். அதுக்கும் இல்லை இல்லை நீங்கள் பார்த்தா தான் நல்லா.
நீங்க பாருங்க, நீங்க பாருங்க. இல்ல நீங்க பாருங்க, நீங்க நீங்க பாருங்க, நீங்க பாருங்க.
இல்லை இல்லை
இல்லை இல்லை, நீங்கள் பாருங்க,
இல்ல
உட்காந்து பார்ப்போம்.
நீங்கள் பாருங்க.
சரி தாங்க.
உங்களுக்கு தான் பேச அடிப்பு வேற மாதிரி
பாப்பா என்ன சொல்கிறான்னு அண்ணா.
அனுஷியா கண்ட சாப்பாடை பார்த்து குறை சொல்லிடலாத.
பார்க்க மாட்டோம்.
சாப்பிடுங்க.
ஏன்னு சொல்லுங்க, அவன் நம்ம வைக்கிறேன் மீன் தினத்தை
இல்லை, உப்பு காணாது. அது ஒரு உப்பு தூள்.
கொஞ்சமும் காணாது.
ம்
ஆனால் உரைப்பா இருக்கேன்.
உப்புத்தூள்.
அஞ்சு பண்ண
கூட்டிட்டு போட்டு கூட்டிட்டு போட்டு
ஆ பக்கத்துக்கு பின்னாடி வாங்க நூல் விளையாட்டு கொடுக்கு
ஓகே.
உங்களுக்குள்ள இவ்வளோ ஒரு விருப்பம் எனக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கு.
அண்ணா முந்தி ஆள்கொடி எல்லாம் கட்டி ஏற்ற தெரியுமா உங்களுக்கு?
ஆ சி
ஆக்டர் மாதிரி முகமெல்லாம் வச்சு. ஓ அண்ணா,
ஏன் இப்ப இப்பவே தெரியல.
இப்போ நேரம் இல்லை.
இப்போ நேரம் இல்லை,
தொழில்
இப்போ தொழில்
தோழி ஓகே.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு போட்டு
இப்படி பெரிய உருண்டை பிடிச்சிட்டு அப்படியே பொரிச்சு விட்டேன் நீ.
போண்டா என்ன
அறுபது அறுபது
அது வேணும் அது.
என்னது?
துதி
சோதியா?
சொதியா?
சோதியா
சொதியா? மஞ்சள் சொதியா? அதே மாதிரி
அச்சோ
மஞ்சள் சோதி குடிப்போம் இல்லையா?
அது சொதி இல்லை எழுதியா?
அது உண்மையிலேயே பார்த்தா சோதி மாதிரி தான் கிடக்கு. என்ன இல்லையா?
இங்கே ஃபேமிலி எது வேணும்னாலும் வேணுமா?
நாங்கள் தோ துவச்சி போடுவோம் என்ன
ஆ அது சொதி
அட
அடுப்பு இப்போ பதியம்
போண்டா. அது பெரிய என்ன
எல்லாரும் எரியுது, அது எரியுது.
எண்ணெய் கொஞ்சம் ஆனால் கொஞ்சம் மொக்கையாக வரும்.
நல்லா எரிஞ்சா டேஞ்சர்.
டேஞ்சர்.
அறுபது போதும்.
நம்ம உருண்டை பிடிக்கிறேனா?
இதான்
சுப்புடு குப்புடு குப்புடு.
எப்படி போண்டா இப்படி துவச்சு இந்த மாவில் அப்படி போடணும்.
போண்டா பாருங்க. ஆமாம், ஒன்று அப்படியே பெஸ்ட் கட்
துப்பா எனக்கு
நான் பயந்து
திடீரெண்டு போண்டா சத்தம் போடா இருந்தது.
சைலண்ட் ஆகிட்டார். மக்க பனிதானே, பனியால போண்டா சைலண்ட் ஆயிடுச்சு.
இது அவருக்கு சிரிச்சு விடுவோம்.
அடுப்பு போண்டா சைலண்ட் ஆயிடுச்சு. அண்ணா அண்ணா யோசனை பண்ண போண்டா.
அடுப்பு நூந்தோட போண்டா வர மாட்டேங்குது. என்ன கொதிக்குது, போடலாம்.
அடுப்பு மூடப்பட்டவா?
அம்மா
அது என்ன ஈரம் இல்லை வராது, கொஞ்சம் உள்ளுக்க ஈரத்தன்மை இருக்கு.
துவைக்க ஒரு ஆள், பொறிக்க ஒரு ஆள்,
துவைக்க ஒரு ஆள், பொறிக்க ஒரு ஆள், உருண்டை பிடிக்க ஒரு ஆள்.
உருண்டை ஆக்க ஒரு ஆள்.
ஐயா போங்க.
வேற எவ்வளோ வாடி உருண்டையெல்லாம் பிடிச்சிட்டு.
அம்மாஜி நான் இதை பொறிச்சிட்டு போடும் என்ன
ஆ
ஓ
உருண்டையை பிடிச்சி வச்சுட்டு
அறுபது உருண்டை.
போண்டாவை சும்மா சட்டியில் அடுப்பு
தண்ணா தண்ணி
ஓய்
நல்லா கொதிக்காது.
யோசிக்க தேவையில்லை, ரெண்டு வாழை டீ வந்துடும்.
ம்
ரெண்டு வாட்டில் வேட்டும் மாவெல்லாம் போட்டு.
என்ன பொரிச்சா போண்டா ரெடி. என்ன இருப்பாங்க
ஆ
போல போண்டா போல போண்டா.
போண்டே இருக்கிறது நாங்களா தடிப்பான போண்டாவாக இருக்குது.
போண்டா சுட்டு கொண்டே இருக்கிறேன். அங்கே பாருங்க எப்படி தணல் வருது இந்த அடுப்பு. எனக்கு இந்த அடுப்பை பார்க்கும்போது ஒரு ஆசையாக்குறேன் அப்பா.
இதெல்லாம் கிடையாது அம்மா சமைக்கிற வேணா.
அங்க அதுல வச்சா இப்ப போண்டா அதுல பொரிக்கும் போல எனக்கு வைக்கணும். அவ்வளோ இது வருது.
அது என்ன பக்கியா வரும் இந்த மாதிரி
ஆ
ஓ அது இதுல இருந்து வரல ஹீட் கூட
பக்கம்
அடுத்த சிலிண்டர் முடிஞ்சா இந்த அடுப்பு தஞ்சம் எல்லாருக்கும்.
ஓ இங்கே கூட
சிலிண்டருக்கு கிடைக்கணுமே, அடுப்பை போல இல்லை, சிலிண்டர் தான் முக்கியம் தேவை.
தேவையாதான்
அதான் சுகம் சமைக்க பிறகு அடுப்பு மூட்டப்பட்டவா.
அது எரிஞ்ச எரியும் பண்ண
இது நான் பார்க்கட்டு சாப்பிட்டு
ஓ எரிஞ்சில்லை.
சாப்பிட
சுட சுட சாப்பிட்றதுல நம்பர் பண்ணால பேக் பேக் வச்சுட்டு கண்டு எடுத்துட்டார். சூடாங்க பேக் வச்சு போட எடுத்துட்டார்.
சுடுவாங்கப்பா. சுடா சுட பம்மலனா போண்டாடிக்கு வேக. ஆளே ஒரு போண்டா, அதுக்குள்ள ஒரு போண்டா. போண்டா ரெடி.
சாப்பிடலாம். சுடுது சரியா?
ஐயோ கடை குண்டு குண்டு போண்டா என்ன?
போண்டா இப்போ அந்த வந்துருக்கா.
என்ன போல
ம்
என்ன போல குண்டு.
உண்டு
மாலை நேரத்தில் ஒரு மசாலா போண்டா,
மசாலா போண்டா.
நாலு நாளா போடலாமா?
ம்
மீனில் செஞ்ச போண்டா.
நான் பிச்சை இது சொன்னா சரிதானே?
ஆ
லிதியா குட்டி பிறக்கிறதுக்கு முதல் இவர் கடைக்கு போயிட நான் தனியாக தானே இப்போ படுத்திருக்கிறது. பின்னேரத்தில் சாப்பிடணும் போல இருந்தாலும் என்ன செய்யற, ஒன்று கடலை இருந்தால் வறுத்து சாப்பிடுவேன், இல்லாட்டில் ரொட்டி மாவெடுத்து தேங்காய் சீனியும் போட்டு இனிப்பு ரொட்டி மாதிரி எண்ணெயில பொரிச்சு சாப்பிடுவேன்.
ஆ ஆனால் எனக்கு வந்து பஞ்சு பார்க்கல அதில் ஒன்றும்.
அப்படி செய்து சாப்பிடுவேன். மற்றபடி இது
இப்போ சின்ன ஆக்கள்லாம் விரும்பினதை நாங்கள்லாம் செய்து கொடுப்போம்.
ஆ
கட்டாயம்.
அப்போ அதால் பஞ்சியை பாராமல் இப்போ எங்களுக்கு வந்து நிறைய பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து சின்னோட சேர்ந்து செய்து சாப்பிடுவோம்.
ஆ அடுத்து இப்போ நாலு பேருக்கு நீங்கள் கடையில் வாங்குறதையும் விட செய்து சாப்பிட்றோன்னா வடிவா நிறைய சாப்பிடலாம் எல்லாருமே செய்து.
சாப்பிட்றது நல்லது. ம்
அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் மேலே இந்த மழை நேரமே ஆனால் பாருங்க, இப்போ பின்னேரத்தில் நாங்கள் வீட்டை இருக்கைக்க இந்த குளிருக்கு ஏதாவது சூடாக சாப்பிடணும் போலான்னு தோணும்.
சாப்பிடும் போல
அதுதான் மைண்டுக்கு வரும், ஏதாவது வித்தியாசமாக சாப்பிடணுமெண்டு. அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் இங்கே சூடாக நல்ல போண்டாவும் டீயும் சாப்பிட போகிறோம். என்ன இதை பார்க்க சும்மா என்ன ஞாபகம் வருதுன்னு சொன்னால் அந்த பைத்தம் பணியாரத்தில் ஞாபகம் தான் வருது.
உண்மைதான்.
பைத்தம் பணியாரம்,
பைத்த முருண்டை
ஆ பைத்தம் உருண்டை. நான் இந்த மழை டைமில் நானும் மரவள்ளி கிழங்கா வச்சு சாப்பு கட்டத்தூள் சம்பல் விட்டு சாப்பிடணும், சூப்பராக இருக்குமே.
கட்டத்தில் சாப்பிட உண்மை மணியா இருக்குமே என்ன?
என்ன அதையும் ஒரு நாளைக்கு நாங்கள் செய்வோம். என்ன கட்டத்தூள் சம்பல் அடித்து மரவள்ளி கிழங்கு, அதுவும் இந்த மழை காலத்தில் மரவள்ளி கிழங்கு டேஸ்ட் பசை ஆ சுட சுட சாப்பிடும்.
சம்பல் சம்பல்
அடுத்து இப்போ தான் அந்த பனங்கிழங்குகின்ற சீசனும் இந்த நான் ஞாபகம் இருக்கும், நல்ல மழை பெய்யக்கல ஆ முடிஞ்சுதோ.
இல்லை, அது போட்டுது, அது போட்டுது,
ஆனால் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், அந்த மழை நேரத்தில் நாங்கள் மழை பெய்ய பெய்ய பாத்திக்கின்றது.
அது முடிச்சு.
அது முடிஞ்சது.
ஆனா எங்க அம்மா வீட்டுல போட்டுருக்குது பாத்தி
ஆ
என்ன இப்ப எல்லாம் சீசன் மாறுதானே என்ன?
ஆ
பாத்தி போட்டு இருக்குது.
ஆ
ஓ சில பேர் வந்து இந்த டிசம்பர் மாதத்துலேயும் பனங்கிழங்கு கிண்டியா விற்கிறது. நல்ல ஞாபகம் இருக்குது.
அப்போ உங்களோட வருஷம் இல்லாம இருந்ததானே நத்த நந்தா கொண்டாடலாம்
ஓ எங்கட கிறிஸ்துமஸ் வருஷம் எல்லாம் வருது. என்ன பிடிக்க வேண்டியது அதானே எங்கட வேற இதே ஒரு வருஷத்துல ஒருக்கா தானே எங்கட ஃபங்க்ஷன்.
கொண்டாடுறதானே.
உங்களுக்கு வந்து ஆ
பாடு கொண்டாடுவோம்.
ஆ பாடுங்க. இப்போ உங்களுக்கு வந்து தைப்பொங்கல் வந்துச்சுன்னா தைப்பொங்கல் இல்லாட்டி சித்திரை வருஷம், அதான் சித்திரை வருஷம் இல்லாட்டி தீபாவளி அப்படி ஏதாவது வரும் உங்களுக்கு.
எங்களுக்கு டைப் வந்தாலே கொண்டாட்டம் தானே. அப்புறம் என்ன
எங்களுக்கு இதுதானே. அப்போ நான் கொண்டாடுவேன் கட்டாயம். நீங்கள் எல்லாம் பேரும் விட்டு.
அங்கே இந்த மாதத்திலிருந்து கொண்டு வந்துட்டாங்க.
ஓ
ஓ இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து
இல்ல இந்த
இந்த மாதம் முதலாம் தேதியே அதுண்ட இதுதான்
கொண்டாட்டம்.
டிசம்பர் மாதம் என்றாலே பிறந்த நாள் தான்.
அவற்றை நாளும் சொல்ற மாதிரி தான்.
ஆ
நம்ம என்ன டிசம்பர்னு சொன்னாலே இயேசு பிறந்த மாசம்னு சொல்லி கொண்டாடுறவே. ஆ அப்ப இந்த வருஷம்
அந்த பாட்டு ஒரு பாட்டு ஒரு பாட்டு அந்த ஆனந்த கீதங்கள் பாட்டு. அந்த பாட்டை பாடி
ஆ ஆ சரி எல்லாம் குறை அடைச்சு போட்டு குரல் அடைச்சு போட்டு சீட்டு
பாடணும் நீங்க சபை நடத்துற நீங்க பாடணும். பாடணும்னா உடனே பாடி காட்டணும்.
குரல் எல்லாம் அடைச்சு போட்டு
அதை அடைச்சாலும் நாங்கள் கேட்க ரெடி.
சீ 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 இல்லை போண்டா திருப்பங்க அங்கே எரியுது.
நாங்கள் இந்த கதையில போண்டா சுடுற கதையில போண்டா சுடுற கதையில அங்கே கேட்டு நீங்க பாடம் கேட்க
அது எரியல, அது எனக்கு தெரியும். பாடகர் அதான் பாட்டோட போண்டா சுட்டாதான் நல்லா இருக்கும் துக்கா.
என்ன இப்படி சொல்லி பாட்டியா? நாங்க போண்டா வடி வாச சொல்றதில்ல. சூ அத சரி ஓகே.
ஓகே.
எங்களை சுட சுட போண்டா வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு. அங்கே கடைசி இது போட தெரியும் ரசியாக்கா இதோட முடியுது.
முடியுது முடியுது. இதோட ஃபைட் ஃபைனல் போண்டா.
இதை முடிய நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் சூடான ஒரு டீ ஒன்று போட்டு கொண்டு வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிடுவோம். என்ன இப்போ சின்ன அண்ணா ஒரு பாட்டு படிக்க சொல்லி கேட்பேன்.
எஸ்
நாங்கள் என்ன பாட்டு படிக்க சொல்லி கேட்டது எனக்கு
நீங்க பாட்டு பாடுற பாட்டை பேசுறாங்க கிடைச்சிருவோம்.
இந்த அது இப்படி சொல்லி போட்டார். அப்போ நாங்கள் வந்து டீ போட்டுட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோமே.
ரைட். நல்லா குண்டு குண்டு போண்டா.
ஓகே குண்டு குண்டு போண்டா உங்களுக்கு சுட இல்லையே? சு
மலைக்கு உடனடியாக சுட சுட டீயை குடிப்போம்.
இது என்ன டீ? என்ன டக்குன்னு எடுப்பீங்க?
ரைட், குடிச்சிட்டியல?
ஓ இல்லை அதுக்கு டீ இல்லையா?
ரைட்.
ஜாதகு டீ வேணாம்.
அது இப்போ உடம்பு குறைக்கிறதுக்கு இது இதில் இருக்கிற என்ன?
நாலு டீ இருக்கு.
பெஸ்ட்லியும் பூசி கொண்டு
நாங்கள் ஃபஸ்ட்டு அண்ணா போண்டா அப்படி வேணாம் அண்ணா சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
அண்ணா சாப்பிட்டு பார்த்து சொல்லட்டு.
எனக்கு அந்த கீழ் பக்கத்தால் தான் இப்போ சுடும் போது
சரி யாரு
சுடா அது இருந்தானே
மரக்கறி போண்டா. இந்த போண்டா தொட்டு இல்லை, மச்ச போண்டா, மீனின் போண்டா.
மரக்கறி போண்டாவோ மீன் அண்ணா இது சாப்பிட சாப்பிட டீ விடாது.
லிதியா
டீ விளையாக்குமா? பா
மணி எல்லாம் இருக்கா?
இதை வந்து ஆட்டோ ஆயில் குடிச்ச மாதிரி சொல்கிறேன் டீ விட ஆக்க மாட்டேன்.
நல்லா இருக்கா?
சூப்பர்
அழகா இருக்கு. உப்பு புளியெல்லாம் டேஸ்டாக இருக்கு.
உப்பு புளி
சூப்பராக இருக்கு. மீன் வந்து செம்மையாக இருக்கு.
ஆனால் இதில் வந்து மீன் தானே இந்த கொஞ்சம் இந்த இதாக கடி விடாது, நறுக்கு நறுக்கு
ஆ
சுடையில
நறுக்கு நறுக்குன்னு நைஸாகவே இருக்கும்.
இது அப்படி இது அப்படி நைஸாகவே இருக்கு. இப்போ ஒரு ஒரு
ஏன்னா உருளைக்கிழங்கு தானே.
சொப்டா இருக்கு என்ன
ஒரு ராஜ்யண்டால் ஒரு லைட்டாக போட்டு அவ அடி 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 கடிச்சு வந்துக்கலாம்.
ம் இல்லை
நேரம் நேரம் போகாது, நேரம் போகும்.
நேரம் போகும்.
அண்ணா வந்து ஃபுல்லாக சாப்பிட கடிச்சு வெங்காயம் கடி வந்து
இது என்ன டக்குன்னு முடியும்? டக்குன்னு போட்டோன்னா ரெண்டு ஆட்டை சரி சரி.
அதுக்கா பாருங்க.
பரவாயில்ல, பாஸ்டா சாப்பிடுவோம். கிடக்கு தானே.
கோழி வச்சு இல்லை.
ஆ
தெரியா
அண்ணா சொன்ன விளையாட்டு நஸ்கன் தான் கிடக்கு.
நிறைய ரஸ்கன்
ம்
சாப்பிடு நல்லா இருக்கு.
இங்கே அன்பு செல்லங்களை பேங்க.
ஆத்தி குட்டி செட் ஆகுது.
ம்
சூப்பர் போண்டானே. ஆனால் காசு கொடுத்து கடையில் நம்ம நாங்கள் சாப்பிடல, அப்படி இல்லை நாங்கள் செய்கிறோம்.
அதான் நம்மள இது வந்து ஒரு நாங்கள் செய்கிறது எப்பவுமே ஒரு டேஸ்ட்.
நாங்களும் ஒரு கொஞ்சம் பண்ணாலும் இதுக்கு ஒரு ஒரு மீன் போட்டேன் டேஸ்ட்டா.
ம்
முட்டையெல்லாம் செய்கிற போட்டேன், முட்டை செய்யுது
முட்டை போண்டா. அதை பற்றி என்ன சொன்னாண்டி கொண்டு வருதா
ம்
ம் சொல்லுமா மடி ஊற்ற மாட்டான்.
பிள்ளைங்களை விளையாடுங்க. இந்தாங்க.
அச்சுங்குட்டிக்கு
ஓ சூடு.
மூன்று லிட்டர் தண்ணி.
மாட்டு மாட்டஞ்சி போண்டாண்டா கொஞ்சம் நைஸாக கறி வரும்.
இங்கே அஷ்டம் யார் ஜாது மேலே மசுரண்டா எடுத்து தாங்க.
நல்லா இருக்கும்.
ஓ
வெக்கமாக இருக்கும்.
ஆனால் உண்மையாக இது வந்து இவ்வளோ வந்து நாங்கள் வடிவாக காணும்.
காணுமோ?
ம்
இதோ சாப்பாடு வேண்டாம்.
சும்மா சொல்றிய. எட்டு மணிக்கு
யாருக்கு தான்
போது பண்ணுறேன்.
ஆ ஆ ஆ
தூக்கம் யாருக்கு இரவு சாப்பாடு தேவையில்லை.
ம் விவரத்தை தாங்க.
அப்ப ரெண்டு நிமிஷம் படி புட்டா இருக்கு.
அம்மாவுக்கு மேய்க்கு போடலையோ? நான் அப்பாட்ட தாங்கோ. ஆ சாப்பிட
டீ சூப்பர்.
ஏதோ தான் போட்ட தான் போட்ட மாதிரி இல்லை கதை நல்லா
டீ நல்லா இருக்கும்.
டீ வைக்க வைக்க இப்ப இந்த கோப்பை காலி பண்ணி பட்டு எடுத்து வைங்க.
ரைட், நல்லா.
இது என்ன
சுட்டது நாங்கள் இவ்வளோ பேரும் சாப்பிட்றோம் தான் பாசையை சாப்பிடுவோம்.
ஆமாம், சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. என்ன டீக்கு என்ன கரப்பாக புறாவோ அடுப்போ?
ஆ
ஆ உண்மை நல்லா இருக்கு.
அது நல்லா இருக்கு, கடிச்சு குடி.
என்ன சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு சாப்பிட்ற காணலே
இன்னைக்கு
இந்த மழை நேரம் நல்லா இருக்கும்.
ரெண்டு சாப்பிட்றேன், ஒன்று சாப்பிட்டேன், இதோட ரெண்டாவது சுட சுட சாப்பிட்றேன். அண்டை சாப்பிட்றேன் போண்டா
தூக்கம் அது ஒன்று சொல்லதாங்கள ஒரே அடி தான் பின்னாடி
வேகமாக போகுது.
அது சுடுது.
ரெண்டு கடவுளை என்ஜின் பெரிய இன்ஜின் தான் கிடக்கு.
ஆ இந்த
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தாராங்க தாரது பிள்ளைக்கு.
ஆனால் உண்மையாக சத்து தான் ஒரு வகையில் என்ன உருளைக்கிழங்கு மீன்.
ம்
என்ன என்ன குழந்தை பிள்ளைகளுக்கு இப்படி செய்ய தானே இல்லை.
நான் சாப்பிடுறேன்.
ம் ஓகே.
சரி, அப்போ நாங்கள் முடிச்சுக்கொள்ள மாட்டேன் வீடியோ. ஒரு காரமான இந்த மழை நேரங்களில் கொஞ்சம் வைக்கிற எல்லாருக்கும் அந்த மூக்கால கதைக்கிற பழக்கம் இருக்குது. மழை கதையில எல்லாம் கொஞ்சம் மூக்கால வைக்கிற மாதிரி இருக்குது.
தடி அடைப்பு.
அப்போ கொஞ்சம் சுட சுட காரமாக போண்டா செஞ்சு சாப்பிட்டுக்கிற மாதிரி.
வேண்டாம். இங்கே ஆண்டவரே.
சரி, அப்போ நாங்கள் இதை முடிச்சு கொள்ள போகிறோம். முடிச்சாதான் இப்போ மழை வந்து சாப்பிடுவோம்.
பாய் பாய்.
Okay okay.
Okay, என்னை விட இன்ஜின் பெருசு அதனால்.
பாய்.